சாப்பாடு ஆயிடுச்சா சாமி?
ஆ இப்பதான் விசில் அடங்குச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு.
ம்
மழை வேற வருதா, நேரமா சாப்பிட்டு ஈரத்துக்குள்ளேயே போயிட்டு இருக்கிறாங்க.
ம் அதுக்கு தான் நான் கேட்டேன். மழை வந்துட்டுருக்குது.
நேரமா சாப்பிட்டு படுக்க வச்சு தூங்க வச்சா தான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு ரெடி ஆவாங்க.
ஆமாம்,
அதுக்கு தங்க பாருங்க சூடா மழை நேத்து அநியாயத்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வட்டல ஓட்டு மூணு பேர்த்துக்கு வைக்கிறக்குள்ளேயே ஆறி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ.
ஒரு நிமிஷத்தில் ஆறி போச்சுங்க. நானும் கூட சரி சூடாக செமையான சூடு, மா அப்படியே குளிர் வேற, க பட்டை கலப்புது குளிர், அப்படியே சு சூடாக தின்னாதான் திங்க முடியும் அப்படின்ட்டு போய் எடுக்கிற.
அதனால இன்னைக்கு மூடி வச்சிடலாம்.
அப்பா விறுவிறுன்னு கிடந்துச்சு.
இங்க பாருங்க சுவையான தட்டைக்காய் பொரியல். எனக்கு ரொம்ப எங்க எங்க அம்மாவுக்கு எனக்கு ஃபேவரட். ஆமா,
ஆமாம், எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போதும் இந்த செடி வளர்ப்போம். நிறையா அப்படியே சூப்பராக கொத்து கொத்தாக காய்க்கும். இப்போ அந்த விதைய காய்கறி வளைகாப்பு அன்னைக்கு எல்லாம் க்ளீன் பண்ணவங்க அந்த விதைய ஒரு மழைக்காயத்தில் போட்டுங்க அவ்வளோ காய் வச்சுருந்தேனுங்க.
விதை மிஸ் ஆயிடுச்சு.
அது இப்போ ஒரு ஒரு விதை கூட இல்லையே சாமி, இப்படி பண்ணி போட்டீங்களே.
அப்புறம் மத்தியானம் செஞ்ச செங்கீரை கொஞ்சம் கொஞ்சம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, எனக்கு தெரியும். ஆனா வேஸ்ட் ஆயிருன்னு சொல்லி இப்போ.
சும்மா ஒரு வாய் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நைட்டு பெரும்பாலும் நைட் சாப்பிடவே வேணாங்கிறாங்க கீரை.
ஆமா,
சுகாசு சா
இன்னைக்கு தலையாடிக்கெல்லாம் எல்லாரும் கோவிலுக்கு போயிருப்பீங்க.
ஆமாம், ஆடி ஒன்றாந்தேதி இன்னைக்கு தலையாடி.
பாருங்க இங்க கொண்டு வா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இங்க பாருங்க புளி ரசம்
சூப்பராக இருக்குது. கொத்தமல்லி கீரை போட்டு வச்சிருந்தியா மதியானம் தான் ரசமும் ரசமே நாம் சூப்பராக இருக்குது.
நல்லா இருந்துச்சு அந்த புது புளி.
பூ ஆனால் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு அதிகம். அது மிந்தி வச்சிருந்த வந்து இனிச்ச மாதிரி ஒரு புளி.
ஆமா, அதே அளவுதான் போடுறோம். ஆனா இப்ப கொஞ்சம் புளிப்பு. அதான் இனி இது செஞ்சுட்டே இருந்தோம்னா ரெண்டு மூணு டைம் செஞ்சனா தான் இந்த அளவு தெரியும். அது வரைக்கும் இப்படியே தான் நான் பழகிறது தெரியாது.
ஆமாம், ஆனால் அது இனிப்பு கலந்த மாதிரி இருக்குங்க. எப்படி போட்டாலும் புளிப்பு வந்து வராது.
ஆமா ஆமா, இது வந்து நைட்டு சாப்பாடு. தட்டக்காய் பொரியல், கீரை, ரசம், சூடா சாப்பாடு. இதுதான் இன்னைக்கு எங்க வீட்டுல ஸ்பெஷல். உங்க வீட்டுல எல்லாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. சீக்கிரமா சாப்பிட்டு தூங்க வைக்கிற. தலை வலிக்குது, மழை நய நயன்னு பேஞ்சிட்டே இருக்கனால தலை வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்பதான் தலைக்கு வேற குளிச்சேன்.
ஏன்னா நாளைக்கு எங்கள் ஊரில் கருப்புசாமி பொங்கல் திருவிழா செம்மையாக இருக்கும்.
ஆமா, திருவிழா.
அதனால் நாங்கள் எல்லோரும் அப்புறம் இன்றைக்கி சுத்தபத்தமாக குளிச்சுருப்பாங்க.
அதுவும் இல்லாம ஆடி ஒண்ணு, அதனால சாமி கும்பிட்றதுக்காக குளிச்சோம். நீங்களும் வந்து குலதெய்வ கோவிலுக்கெல்லாம் நிறைய பேர் போயிருப்பீங்க. எங்களால போக முடியல. பார்க்கலாம், அமாவாசைக்கு பௌர்ணமிக்காவது போகுமா என்னன்னு தெரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்ல எல்லாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க.
புடவை கூட எடுத்து வச்சுருக்கிற குலதெய்வத்துக்கு எங்கள் பொண்ணு எடுத்து வச்சுருக்குது. அந்த பச்சைநாயகி அம்மனே வரவழைக்கி போய் நல்ல முறையாக புடவைய சாமி கட்டி விட்டு ம் கட்டி விட சொல்லிவிட்டு நல்ல முறையாக பழஞ்சாந்தாங்கையில் கு வச்சு நல்லா சாமி கும்பிடுங்க.
ஆமா, பச்சைநாயகி அம்மனுக்கு பெரியாண்டிச்சி அம்மனுக்கு ரெண்டு சாமி. ஆமா,
சரி வா. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இன்றைக்கும் அது க கொஞ்சம் சீக்கிரமாக விறுவிறுன்னு போகிறக்குள்ளேயே நான் போய் சாப்பிட ஆரம்பிச்சுக்கிறேங்க.
சாப்பிடலாம். ஆறி போயிரு.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
சூடா போட்டு கொடுத்துட்றேன். பாய்.